அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு மரண பீதிகள் உண்டு. ஏன்னா ஒவ்வொரு வருடமுமே நம்ம டிசம்பர் மாதத்தில் தான் பேரிழப்புகளை இழந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட மாதம் ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரி காலச்சூழலில் நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்க வேண்டிய கேள்விகள் தான் இது. பட் இயற்கை அப்படின்ற வரும்பொழுது, இயற்கை சீற்றங்கள் வரும்பொழுது, மனிதன் இயற்கையினுடைய தரத்தை மீறி செயல்படுவதால் இயற்கை ரொம்ப பாதகம் பண்ணத்தான் செய்கிறது. இதெல்லாம் விஷயம். இதை பேசுகிறதுக்கு பெரிய டாபிக் வேணும். பட்டு நம்ம இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 1/12 31/12 வரைக்கும் 31 நாட்கள் இந்த 12 ராசிக்கும் எவ்வகையில் சாதகமாக இருக்கிறது, எந்தெந்த வகையில் இவங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுதுன்ற விஷயத்தை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். பட்டு ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன்களும் மாத கிரகங்களுடைய வரிசையில் நகர்வுகளை வச்சு தான் நம்ம பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், இதுதான் கிருஷிலாக மந்த்லி மந்த்லி டிஸ்டன்ஸ் கொடுத்துட்டே வரும். இந்த கோச்சார கிரகம் சந்திரனோடு ஒப்பிட்டு நம்ம பலனை பார்த்துட்டு வரோம். பட் இந்த டிசம்பர் மாதத்தில் ப்ரொடக்ஷனை நம்ம சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் வக்ரகதியில் தான் இருக்கிறாரு. இந்த புதன் பகவான் வக்ர அஸ்தங்கமாக இருக்கிறார் இந்த விஷயம். சுக்கிரன் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய 3ஆம் தேதியில் தனுசுலேருந்து மகரத்துக்கு போயிடுறார். சுக்கிரன் வேதகன் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வேதகன்னா எதிரியுடைய வீடு. அப்போ சுக்கிரன் வேதகன் வீட்டுக்கு பயணம் பண்ணுறாரு. பட் 16ஆம் தேதி, டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் தனுசுக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ 29ஆம் தேதி இந்த மாதத்தினுடைய கடைசியில் சுக்கிரன் மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக சுக்கிரன் இந்த மாதத்திலே பார்த்தோம்னா 2 பாவங்கள் பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பேர். மாதத்தினுடைய கிரக பயிற்சிகள் மையமாக வச்சு தான் நம்ம பலாபலன் எடுக்கிறோம். இது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு நம்ம பார்க்குறச்சு உங்களுடைய சுய ஜாதகம், ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய தசா புத்திகள் என்ன, அந்தர சூட்சமங்கள் என்ன, கோச்சார கிரகங்களோடு எவ்வகையில் ஒத்தி போகுது அப்படின்றதெல்லாம் உண்மையாக கரெக்டான ப்ரொடக்ஷன் பார்க்கணுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பட் நம்ம சொல்லக்கூடிய இந்த ப்ரொடக்ஷன் கோச்சார ரீதியாக சொல்லக்கூடிய விஷயம். இது ஒரு பொது பலன். பட் ஒரு 50% உங்களுக்கு இந்த ராசிக்கு உண்டான மேட்ச் ஆகுன்றது தான் உண்மையான கருத்து. சரி, நம்ம இந்த மாதத்தினுடைய மாத பலன்களுடைய வரிசையில் செல்லலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அற்புதமான மாதம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி எப்பயுமே முயற்சி ஸ்தானத்தில் இருக்கு. என்றைக்குமே நான் சொல்கிறது, ஒரு ஜாதகனுக்கு மூன்றாம் இடம் மிகப்பெரிய ஒரு பரிஷம். அது மட்டும் ஆரோக்கியமாக இருக்குது, நல்ல ஒரு சுபஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா அவன் வீரன், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியானவன் அப்படின்னு தான் நான் எப்பவுமே சொல்கிறது. பட் உங்கள் ராசியாதிபதி மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். பட் 4லேருந்து 5ஆம் இடத்துக்கும் போகிறார். அப்போ உங்கள் ராசியாதிபதி இந்த மாதத்தில் டபுள் இன்க்ரிமெண்ட்டில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறார் அப்படின்னு தான் விஷயம். நல்ல ஒரு சொத்து சுகம் அமைவதற்கு, வீடு வாகனம் அமைவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு எல்லாமே சிறப்பான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறார். பட் பழைய வாகனங்கள் கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கலாம். பழைய வாகனங்களை சரி பண்ணி புதுசாக கூட நீங்கள் மாற்றுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது. பட் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். ஆனால் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் விட்டுட்டு நம்ம பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தை பார்க்கணும், படிக்கிறதை பார்க்கணும். அப்போ பிள்ளைகளால் செல்வ சீமாட்டன் வர்றதுக்குண்டான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. உத்தியோகத்தில் பல பல போராட்டங்கள் பண்ணுறோம், பல முயற்சிகள் பண்ணுறோம், உத்தியோகம் எடுபட மாட்டேங்குது, எனக்கு வரவுகள் வரமாட்டேங்குது, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு இன்க்ரிமெண்ட், அதாவது ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், டபுள் இன்க்ரிமெண்ட் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கிறது. பட் கலத்திர ஸ்தானாதிபதி நீச்சமாகிறார் என்ற கவலை வேண்டாம். நீண்ட நாட்களாக ஏஜ் பர்சன், அதாவது 32 33 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய கலத்திரம், திருமண தடைகளை சந்திக்கக்கூடிய கலத்திரம். பட் மணமேடை வரைக்கும் போயிட்டு கல்யாணம் ஆகலை, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டோம், அங்கேயும் கல்யாணம் மனமுறிவுகள் ஏற்பட்டுச்சு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய கலத்திரத்துக்கு இப்போ கலத்திரம் அமைதற்குண்டான வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, ஆனால் மனமாற்றம் வந்துடுச்சு, நாங்கள் மாறலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு பேசுனா சுமூகம் உண்டு, கண்டிப்பாக பேசி தீர்த்துக்கலாம். அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. 3க்கு 8 வக்கரமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் திடீர் ஒரு ஞானோதயம் ஏற்பட்டு அதுவே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக ஏற்படும்ன்றது தான் உண்மையான கருத்து. அப்போ பாக்கியாதிபதி வக்கரகதியாக இருக்கிறதுனால தந்தை சார்ந்து வரக்கூடிய உறவுகளால் சிறு சிறு மன சஞ்சலங்கள் ஏற்படும். பாக பிரிவினைகள் நடப்பதற்குண்டான மாதமாகவும் சொத்துக்கள் பிரிப்பதற்குண்டான மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். பட் லாபாதிபதி உங்களுக்கு சூரிய பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கவலையே கிடையாது. நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு பணபரஸ்தானம், நல்ல ஒரு இயக்கம், தொழிலால் வருமானம், பேச்சுக்களால் வருமானம், அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட இன்க்ரிமெண்ட் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் கிடைக்கிறது. பட் யோகஸ்தானாதிபதியான கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் மூலமாக இந்த மாதம் சமாதானமாகுங்க. எப்பொழுதுமே விட்டு கொடுப்பது நல்லது அப்படின்னு தான் நான் எப்பவுமே சொல்லுவேன். பட் ஒருத்தர் பேசும்போது ஒருத்தர் மௌனமாக இருந்தாலே குடும்பத்தில் பிரச்சனைகள் வராது. ஊடல் கூடல் இல்லாமல் கணவன் மனைவி கிடையாது. பட் இந்த மாதத்தில் சிறு சிறு கோணல் மாணலாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களை அதை சரிப்படுத்தி உங்கள் மனைவி கணவனுக்குள்ளே ஒற்றுமை ஓங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், பிள்ளைகளுடைய ஒத்துழைப்போடு இந்த மாதம் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் சகல செல்வங்களும் துலாம் ராசிக்கு கிடைக்கப் போகின்றன. வாழ்க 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 வாழ்க.